யாழ்ப்பாணத்தில் 5 பேர் இதுவரைக்கும் மரணமாக இருக்கிறார்கள். அதில் வந்து 19 வயது இளைஞன் உட்பட, அவர் வந்து ஒரு ஃபிஷர்மேன். எலி, அணில் இவை மாதிரியான கொறிப்பான்கள், ரொடன்ஸ் சொல்றது ஆங்கிலத்தில், அவர்கள் சிறுநீரில் ஒரு பாக்டீரியா இருக்கும். அது உடம்புல காயம் இருக்கிறார்கள், பித்த வடிப்பு இருக்கிறார்கள், உடம்புல முக்கியமாக ஏதாவது காயங்கள் இருக்கிறார்கள், வெள்ளை தண்ணிக்கு போய்க்க மிக மிக அவதானம். அதுவும் கொதித்து ஆறிய நீர், அதுதான் முக்கியமாக என்ன மாதிரி கொதிக்க வைக்கிறேன் ஏற்கனவே உள்ள விழிப்புணர்வு காணொலியிலே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இந்த துப்புரவு பணிகளில் ஈடுபட்டிருப்பார்கள் தான் எங்களுடைய லேபர்ஸ், பிரதேச சபை, அதே மாதிரி இந்த கான்கள் துப்புரவாக்குறார்கள், அவர்களும் வந்து மிகவும் பிரதானமாக. தமிழ் எந்திரன் சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு ஒரு மிக முக்கியமான விழிப்புணர்வு காணொலியோட நான் உங்களை சந்திக்கிறேன். யாழ்ப்பாணத்தில் எலிக்காய்ச்சல் வந்து பலர் பலியாக இருக்கிறதாக செய்திகள் வந்திருக்குது, பத்திரிகைகளில் தலையங்கங்கள் வந்திருக்குது. மர்ம காய்ச்சலால் அவதியுறும் மக்கள் இத்தனை பேர் பலி, அந்த மாதிரி வந்திருக்குது. இந்த காணொளி ஒரு மிக மிக முக்கியமான காணொளியாக இருக்குது இந்த காலத்தில். அதாவது அநேகமான வைத்தியசாலை தரப்புகள்ல இருந்து வந்திருக்கக்கூடிய தகவல்கள் வந்து நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். முக்கியமாக இந்த காய்ச்சல் வராமல் என்னென்ன தடுப்பு நடவடிக்கைகள் செய்ய போகிறோம் என்றதையும் சொல்ல போகிறேன். இந்த காணொளி எலிக்காய்ச்சல் யாழ்ப்பாணத்தில் ஒரு பேசுபொருளாக மாறி இருக்கக்கூடிய இந்த எலிக்காய்ச்சல் பற்றின ஒரு காணொலியாக தான் இருக்க போது. இந்த காணொலியை ஏழுமான வரைக்கும் சமூக மட்டத்தில் பரப்பி விடுங்க. என்னென்னு சொன்னால், ஏற்கனவே புயல் வந்து அதுக்கு பின்னரான அந்த வெள்ளம், அந்த அனர்த்த நிலைமைகளால் தான் இந்த பிரச்சனை வந்து கொண்டிருக்குது. அதுக்கு பிறகு இப்பவும் மழை பெய்து கொண்டிருக்கிறதால இந்த காணொளி வந்து ஒரு அத்தியாவசியமான காணொலியாக இருக்க போது. இன்றைக்கு யாழ்ப்பாணத்தில் பெரிய உயர்மட்ட அதிகாரிகள் கூடி கலந்து ஆலோசித்து இது எலிக்காய்ச்சல் தான் என்று கிட்டத்தட்ட டாக்டர்ஸில் எக்ஸ்பர்ட் கமிட்டி வந்து முடிவு செய்திருக்குது. கிட்டத்தட்ட அதை மாதிரி ட்ரீட் பண்ணுவோம்னு சொல்லி. எனவே இந்த காணொலியை இறுதி வரைக்கும் பாருங்கள். மிக மிக முக்கியமான காணொளி எலிக்காய்ச்சல். வாங்கோ காணொளிக்குள்ள போகலாம்.
தமிழா, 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 தமிழ் எந்திரன்.
பிராந்திய தொற்று நோய் தடுப்பு பிரிவு அவர்களிடமிருந்து கிடைக்கப்பெற்ற தகவல்களின்படி யாழ்ப்பாணத்தில் 5 பேர் இதுவரைக்கும் மரணமாகியிருக்கிறார்கள். அதில் வந்து 19 வயது இளைஞன் உட்பட, அவர் வந்து ஒரு ஃபிஷர்மேன், அவர் உட்பட 60 வயது மட்டும் இந்த ஃபெட்டாலிட்டி அந்த ரேஞ்ச் வந்து இருக்குது. அதாவது 19 தொடக்கம் 60 வயதானவர்கள் இறந்திருக்கிறார்கள் யாழ்ப்பாணத்தில். இது தவிர புதுக்குடியிருப்பில் ஒரு ஆள் வந்து இந்த எலிக்காய்ச்சலால் இறந்திருக்கிறார். இதுதான் தற்போதைய நிலவரம். இந்த எலிக்காய்ச்சல் என்ன என்னன்னு சிம்பிளாக பார்ப்போம். பேர்லேயே இருக்குது எலி, அவர்தான் காவியாக செயற்படுறார். என்ன பிரச்சனை மக்களே, இந்த எலி என்று சொல்லப்படுற கொறிப்பான்கள் இருக்குதானே, எலி, அணில், இவை மாதிரியான கொறிப்பான்கள், ரொடன்ஸ் சொல்றது ஆங்கிலத்தில், அவர்கள் இந்த சிறுநீரில் ஒரு பாக்டீரியா இருக்கும். அதுக்கு பேர் லெப்டோஸ்பைரா. அதாவது பாக்டீரியாக்கள் நிறைய வடிவங்கள் இருக்குமென்று 10ஆம் ஆண்டு பிள்ளைக்கும் தெரியும். பெசிலஸ் அண்ட் அந்த ரொட் வடிவம் அல்லது கோல் வடிவம்னு சொல்றது, அதே மாதிரி கோக்கஸ் வட்ட வடிவம், அதே மாதிரி ஸ்பிரில்லம் ஒன்று இருக்குது.
சுருளி வடிவம், அந்த மாதிரியான ஒரு சுருளி வடிவ பாக்டீரியா தான் இது. அப்போ உங்களுக்கு இப்போ டவுட் வருது, இப்போ இந்த கொரோனா அதுகள் எல்லாம் அதெல்லாம் வைரஸ், டெங்கு எல்லாம் வைரஸ், இது வந்து ஒரு பாக்டீரியாவால் தான் பரவுது. இப்போ ஒரு சந்தோஷமான விஷயம், பாக்டீரியாவால் பரவுதுண்டா என்ன தெரியுமா? ஆன்டிபயோட்டிக்ஸுக்கு ஆன்சர் பண்ணும், ஆரம்பத்திலேயே போயிட்டா. வைரஸ் என்ன மருந்து இல்லை, இது பாக்டீரியா மருந்து இருக்குது. ஆனால் என்ன பிரச்சனைன்னு சொன்னால் இதனுடைய அறிகுறிகள் கிட்டத்தட்ட ஏனைய காய்ச்சல்களுக்கு இருக்கிற மாதிரியான அறிகுறி. இப்போ டெங்குன்னு சொன்னால் அதுக்குரிய சில அறிகுறிகள் இருக்குது. நான் ஏற்கனவே போட்ட விழிப்புணர்வு காணொலிகளில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. கண்ணுக்கு பின்னால் சுள் சுள்ளுன்னு குத்துற மாதிரி இருக்கும், அதாவது ரெக்டோ ஆர்பிட்டல் பெயின், ஆத்திரல்ஜியான்னு சொல்லப்படுற எலும்புகள் எல்லாம் நோகும், உடம்பு அடிச்சு போட்ட மாதிரி இருக்கும், மயல்ஜியா தசைப்பிடிப்பு இருக்கும். ஆனால் இந்த காய்ச்சலுக்கு காய்ச்சல் மைல்டாக இருந்து மொடரேட் மட்டும் இருக்கும், அதாவது கொஞ்சம் காய்ச்சல் இருந்து கணக்கு காய்ச்சல் மட்டும் இருக்கலாமா. குறிப்பாக இதுக்கு இதுவரைக்கும் வந்த அந்த பேஷண்ட்ஸுகளில் வைத்திய நிபுணர்கள்ட்ட நான் கேட்டு தெரிஞ்ச தகவல் வந்து இந்த மயல்ஜியான்னு சொல்லப்படுற தசை நோய் வந்து டெங்கிலும் பார்க்க கூடவா இருக்குமா. ஆனால் இது டெங்கு மாதிரி ஒரு விளையாட்டு இல்லை. ஏன்னு சொன்னால் அது கூட இந்த அடுத்தடுத்த கட்டங்களுக்கு நகர்ந்து இறப்பை தோற்றுவிக்கிற கட்டங்களுக்கு போகிறதுக்கு ஒரு சின்ன இடைவெளி ஒன்று இருக்கும். ஆனால் காய்ச்சல் வந்து ரெண்டாம் நாள் ஹாஸ்பிட்டலுக்கு வந்தவர் ரெண்டாம் நாளே கூட அந்த இறந்த 5 பேரும் ரெண்டாம் நாள் மூன்றாம் நாளே இறந்துட்டினுமா. என்ன பிரச்சனைன்னு சொன்னால் அது இந்த கம்ப்ளிகேஷன்ஸ் வந்து வரும். என்ன மாதிரி என்று சொன்னால் அந்த ஹெமரேஜ் என்று சொல்லப்படுற இரத்த கசிவுகள் வந்து கண்ணில் வரலாம், அல்லது கண் வந்து அந்த மஞ்சளாகி அல்லது சிவப்பாகிற தன்மை வரலாம், ஈரலை பாதிக்கலாம், அதால் ஜோண்டிஸ்ன்னு சொல்லப்படுற அந்த காமால வரலாம், மஞ்சள் காமால. இது வந்து ஏற்கனவே இந்த குடிக்கிறாக்களுக்கு, அதே மாதிரி வேறு இந்த செங்கமாரி என்று சொல்லப்படுற வருத்தங்கள் அதுகளுக்கும் வரதான் அந்த இது வந்து இது வரைக்கும் வரலாம். அதை விட முக்கியமாக நுரையீரலில் போய் இது ரத்த கசிவுகளை ஏற்படுத்தி மூச்சு விடுறதுல சிரமங்களை ஏற்படுத்துது. இது வந்து நான் சொல்றது கம்ப்ளிகேஷன். இந்த லெவலில் போனால் இந்த ஃபெட்டாலிட்டி ரேட் இந்த கம்ப்ளிகேஷன் ஸ்டேஜில் 40%, அதாவது 40% ஆட்கள் இறந்துருவினம் இந்த கட்டத்தில் போனால். அப்போ ஒரு லங்ஸுக்குள்ள ரத்த கசிவு வந்தா பிறகு அவரை வைத்தியசாலை கொண்டு போன பிறகு காப்பாற்ற கரைச்சல்னு சொல்லி வைத்திய நிபுணர்கள் சொல்கிறார்கள். இதை பற்றி நான் பயப்படுத்துகிற கொண்டும் இல்லை, சாதாரணமாக அறிகுறிகளை உங்களுக்கு சொல்லி கொண்டு இருக்கிறேன். அப்போ பிரதானமாக மயல்ஜியான்னு சொல்லப்படுற அந்த தசனோ மூட்டுனோ உடம்பு முக்கியமாக அடி வயிறு நோவுதுன்னு சொல்லினமாம் இந்த காய்ச்சல். இப்போ யாழ்ப்பாணத்தில் வந்தாக்கள்கிட்ட நான் பிராந்திய தொற்று நோயியல் பிரிவு அந்த அதிகாரிகள்கிட்ட கேட்ட ரீதியில் அவர்கள் சொன்ன இதுதான். அதை விட லூஸ் டூல்னு சொல்லப்படுற இந்த வயிற்றோட்டம் இருக்குதானே, அதுவும் வந்து இதுக்கு வந்திருக்கு. அப்போ அடி வயிற்றுல நோ, வயிற்றோட்டம், அதோட இந்த மாதிரியான அறிகுறிகள் என்றா அவர்கள் சொல்கிறார்கள் 3 நாள் மட்டும் பார்க்க வேண்டாம், 2 நாள்லேயே பக்கத்தில் இருக்கிற ஹாஸ்பிட்டலுக்கு போக சொல்லி சொல்லிடும். சரி, இது காய்ச்சல் வந்துட்டுது, அதுக்கு பிறகு வராமல் என்னப்பா செய்கிறது பிஹெச்ஐன்னு கேட்டால் சொல்லித்தரேன். ஒரு காய்ச்சல் வருதுன்னு சொன்னால் எந்த நோய் எந்த என்ன, அது 3 விஷயம் அதில் இருக்கும். ஒரு நோய் வந்து வாரதுக்கு ஏஜென்ட், நோய்க்காரணி, அதாவது அந்த கிருமியெல்லாம் வரும். இங்கே யார் சொல்லிட்டேன், லெப்டோஸ்பைரான்னு சொல்லி ஒரு பாக்டீரியா.
ஹோஸ்ட் விருந்து வழங்கி நாமல், என்விரான்மெண்ட் சூழல், இந்த மூன்றுக்கும் இடையில ஒரு செயின் இல்லாட்டி அந்த நோய் வராது. எங்கேயாவது ஒரு இடத்த கட் பண்ணி விட்டோம்னா அந்த நோய் வராது. இப்போ சுற்றாடல் வந்து எங்களுக்கு பிரச்சனையாக இருக்குது. அப்போ நீங்கள் கேட்கலாம், இவ்வளோ பெரிய வெள்ளம் இருக்குது பிஏஜே, அதுக்குள்ள ஒரு யூரின் போய் ஒரு எலி வந்து எங்கட பாஷையில் சொன்னால் ஒன்று கடிச்சு என்ன அதுக்குள்ள வரப்போகுது கிருமின்னு சொன்னால், இது வந்து கனக தண்ணி உள்ள இடத்த பெருசாக வராது ஒப்பிட்ட அளவில். யாருக்கு வருமெண்டா உடம்புல காயங்கள் இருக்கிறாக்கள். அப்போ எங்கெங்கே போகுதுன்னு நான் சொல்கிறேன். உடம்புல காயம் இருக்கிறாக்கள், பித்த வடிப்பு இருக்கிறாக்கள், உடம்புல முக்கியமாக ஏதாவது காயங்கள் இருக்கிறாக்கள் வெள்ளை தண்ணிக்கு போய்க்க மிக மிக அவதானம். அதுவும் கணக்க வெள்ளை தண்ணியில என்ன நடக்கும், அந்த கிருமி ஐதாக்கப்பட்டிருக்கும், கொஞ்சம் தான் நிற்கும். சேறு நிறைய செறிவான கிருமிகள் இருக்கக்கூடிய ஒரு இடம். அப்போ வயலுக்கே தப்பு தண்ணி நீங்கள் வரம்பால நடந்து போய்க்க தப்பு தண்ணி ஒன்று நிற்கும் தானே, அதுதான் மிக அவதானமாக இருக்கணும். அப்போ காலில் ஏதாவது காயங்கள் இருந்தால் அந்த தண்ணி கண்டாமினேட்டட் ஆகியிருக்கும், தொற்றடைஞ்சிருக்குமே. இந்த வெள்ளம் தானே ஊரில் உள்ள உலகத்தில் இருக்கிற எல்லாத்தையும் கொண்டு வந்து சேர்த்துடுது. அப்போ அந்த கிருமிகள் அதில் இருக்கலாம். எலி போய் அதில் தண்ணியை குடிக்க போயிட்டு அதில் யூரின் அடிச்சிருக்கலாம். அப்போ இப்படியான கொறிப்பான்கள் அல்லது அந்த கொறிப்பான்களை பிடிச்சி சாப்பிட்ற மிருகங்கள் அதுகளில் இருந்து அந்த அதுகள இறந்த உடலங்கள், அந்த கொறிப்பான்களோட இறந்த உடலங்கள் அதுகளுக்கு இருக்கலாம். இதுகளால் ஹைலி பொல்யூட்டடாக இருக்குது எங்கட இந்த புயல் அல்லது வெள்ளத்துக்கு பின்னரான நிலைமையில. அப்போ இந்த இடங்களுக்குள்ள நாங்கள் போகைக்க என்ன மாதிரி நடந்து கொள்ள வேணும்ன்றதை தான் நான் சொல்ல போகிறேன். இப்போ ஒரு கதைக்கு வயலுக்கு உரம் போட போகிறோம், போக இல்லாதன்னு சொன்னால் உங்களுக்கு காயம் இருந்தால் ஏழுமானவரை தவிர்த்து கொள்ளுங்கோ. அதுவும் பெரிய தண்ணிக்குள்ள உண்மையாக டைலூஷன் ஆகும். இந்த சொட்டு சொட்டு தண்ணி இருக்கிற இடங்களுக்குள்ள கட்டாயம் அந்த கிருமி இருக்கலாம்னு சொல்லப்படுது. அதுவும் எல்லா ஏரியாவும் இல்லை, கூட அந்த இறப்புகள் வந்திருக்கு தானே அந்த ஏரியாக்களில் இருக்கிறாக்கள். அந்த 19 வயது இளைஞன் வந்து அவர் மீன்பிடி தொழிலில் ஈடுபடுற ஆள். அப்போ கடலுக்கு போய் இது வரையில அவர் அந்த நேரம் புயல் அதுன்னு சொல்லி உங்களுக்கு தெரியும், கடல் அடியண்டா தொழிலுக்கு போறையில. அப்போ ஊருக்குள்ளே இருக்க அவர் எங்கேயோ வெள்ளத்துக்குள்ளே போகைக்க தான் அது வந்திருக்குது. சொட்டு சொட்டு தண்ணிகள் நிற்கக்கூடிய இடங்கள் முக்கியமாக இந்த வெள்ளை தண்ணி தான் மெயினாக சொல்லப்படுது. அப்போ இதுக்கு என்ன வெள்ளத்துக்கு ரங்கா விடலாமான்னு சொன்னால் கட்டாயம் ஏதோ ஒன்று ரங்கத்தான் வேணும். ஆனால் காலில் காயம் இருக்கிறார்கள் ஏழுமானவரை அதை தவிர்த்து கொள்ளுங்கோ. உங்களுக்கு தெரியும் இது ஒரு பாக்டீரியாவில் வருதுன்னு நான் சொல்லிட்டேன். அப்போ இவருக்கு கணக்கு ஒன்றும் வேலைப்பாடுகள் தேவையில்லை. குளோரின் போட்டாலே இந்த கிருமி செத்துடும். முக்கியமாக இந்த கிருமி போகிற ரூட் வந்து டைரக்ட் கண்டாக்ட் தான். அதாவது காயங்களுக்குள்ளால உடலில் உள்ள கிளிசல்களுக்குள்ளாலாம் போக போகுது. இதை விட இந்த எங்களோட மேலணியிலேங்கள்னு சொல்லி இருக்குதானே, எங்களோட உதடு மூக்குக்குள்ளே இருக்குது மேலணி என்று படிச்சிருப்போம் 10ஆம் ஆண்டுல, அந்த சொப்டான இடங்கள் அதாலையும் போகும், கண்ணுக்குள்ளால கூட போகலாம்னு சொல்லப்படுது. இப்போ ஒரு வெள்ளை தண்ணியில சிலது வித்துவங்காட்டுறதுக்கு அதுக்கு குதிச்சு நீந்தும், சிலது இப்படி அள்ளி முகத்தை கழுவும். அப்போ இதுகளுக்குள்ளால போகலாம்னு சொல்லப்படுது. அப்போ அதுக்கு என்ன செய்ய வேணுமெண்டா அப்படியான இடங்களை இந்த மாதிரியான வேலைகளை செய்ய வேண்டாம்னு சொல்லியிருக்கு. சிலது வெத்தில பாக்களை போட்டு வாயெல்லாம் காயம் இருக்குன்னு வைப்போம். ஹைலி பொல்யூட்டடான அந்த தண்ணியை நாங்கள் குடிக்க போகிறோம். இப்போ உதாரணமாக ஒரு கிணத்துக்குள்ளே போய் அந்த எலி அந்த மாதிரி செய்திருக்கலாம், இல்லை கிணத்துக்குள்ளே வெள்ளை தண்ணி வந்திருக்கலாம், அந்த வெள்ளை தண்ணியில் எலியின் யூரின் வந்து கண்டாமினேட் ஆகிருக்கலாம். இப்போ அதை குடிக்கைக்கும் எங்களுக்கு வரலாம். இப்படி தான் வந்திருக்குன்னு சந்தேகிக்கப்படுது. அப்போ என்ன மாதிரி இந்த நடைமுறையில்னு சொன்னால், குளோரினேற்றம் செய்யப்பட்ட நீரை தான் நாங்கள் குடிக்க வேணும். குளோரினேற்றம் செய்து குடிக்க வேணும். அல்லது அதை விட பெட்டரானவே குளோரினேற்றத்தை விட கொதித்து ஆறிய நீர். அதுதான் முக்கியமாக என்ன மாதிரி கொதிக்க வைக்கிறேன் ஏற்கனவே உள்ள விழிப்புணர்வு காணொலியிலே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். நல்ல கொதி கொதிக்கணும். அதாவது ஒரு தண்ணி கொதிச்சு 100 பாகசியில் வருந்தானே, 100 பாகசியில் வரைக்கும் ஒரு 2-3 நிமிஷம் அந்த 100 பாகசியில் வச்சிருக்கணும். அதாவது அந்த தணல் பறந்து கொதிக்குமே குமிழி குமிழியா, அப்படி கொதிக்க வச்சு தண்ணியை ஆற வச்சுட்டு குடிக்கிறதான் பெட்டர். இது தவிர இப்படியான இடங்களுக்கு போகிறத தவிர்க்கணும். இப்போ முக்கியமாக முகாம்களில் இருக்கிற மக்கள் அல்லது இடம்பெயர்ந்துட்டு இருக்கிற மக்கள் திருப்ப வீட்டை போய்க்க இந்த வேலையும் அங்கே நடந்திருக்குமே. எலியல், அந்த குறிப்பான்கள், இந்த குறிப்பான்கள், அணில்கள் எல்லாம் அந்த இடத்தை கண்டாமினேட் ஆக்கி வச்சிருக்கும். நீங்கள் அந்த இடத்துக்கு புதுசாக போய்க்க உங்களோட உடலங்களில் ஏதாவது காயங்கள் இருந்தால் அந்த தண்ணிகளால் போனால் ஈஸியாக வரும். இல்லை அந்த தண்ணியை நீங்கள் நான் சொன்ன மாதிரி கண்ணுகள், வாய்கள் அதுகளுக்குள்ளால காயங்கள் கிழிசல்கள் இருந்தால் அதுக்குள்ளாலையும் அந்த கிருமி போகும் என்று சொல்லப்படுது. இதுதான் விஷயம். இதில் வந்து ஆன்டிபயோட்டிக்ஸ் இருக்குது. சாதாரணமாக இந்த உண்ணி காய்ச்சல் அதுகளுக்கு போடுற டொக்சிசைக்ளின் என்ற மருந்து அல்லது பென்சிலின் என்ற மருந்துகளுக்கெல்லாம் இது ஆன்சர் பண்ணக்கூடிய ஒரு கிருமி தான் இதென்று சொல்லினோம் வைத்தியர்கள். அப்போ இது வந்து நீங்கள் இலகுவாக கட்டுப்படுத்தக்கூடியதான். ஒரு காயம் இருந்தும் நாங்கள் அப்படி இல்லைன்னு போக வேண்டி இருந்தால் அதை உடலை ஒரு பொழுத்தினால் சுற்றுறது, ஒரு சொப்பின் பேக்கால் சுற்றி காட்டுறது வடிவா, அல்லது காலுக்கு ஒரு எங்களுக்கு எல்லாருக்குமே கம்பூட்ஸ் இருந்தால் பெட்டர். கம்பூட்ஸ் தெரிந்தால் உங்களுக்கு அந்த பெரிய சப்பாத்து வெளிநாடுகளில் தோட்ட வேலையில் செய்வினம் அந்த சப்பாத்து போட்டு கொண்டு போகலாம். அப்படி இல்லாதாக்கள் ஏழுமானவர் தவிருங்கோ. ஒன்று மேலா கட்டத்தில் பொழுத்தீனோ இன்னத்தாலேயோ சொப்பின் பேக்காலேயோ சுற்றி கட்டிட்டு அப்படியான இடங்களில் இனி இல்லைன்ற அவசியத்துக்கு பிளங்குறாக்கள் செய்யணும். முக்கியமாக இதில் யார் யார் ரிஸ்க்குன்னு சொன்னால் இலங்கையில் இந்த நோய் வந்து இருக்குது. எங்களுடைய எபிடிமியாலஜி, அதாவது தொற்று நோயியல் பிரிவு இலங்கை அவர்களது தகவலின்படி 2008ஆம் ஆண்டு வந்திருக்குது. அதில் கூட இந்த எக்ஸ்போஸ்ட் ஆகின ஆக்கள் ஆறுன்னு சொன்ன அந்த அக்கார்டிங் த எபிடிமியாலஜி யூனிட் அவன் டேட்டாவின் படி 30 தொடக்கம் 49 வயசான ஆட்கள் தான் கூட இதன் இருக்கணும். அதுலேயும் வந்து இந்த அனுவல் கேஸ் இன்சிடென்ட்ஸ்ன்னு சொல்லி இருக்குது. ஒரு வருஷத்தில் எவ்வளவு பேருன்னு சொன்னால் 1 லட்சம் பாப்புலேஷன் இருந்தால் அதில் 5.4 பேர். அந்த இப்போ நீங்கள் கேட்கலாம் தசத்தில் ஆட்கள் இருக்கொண்டு விட பெருக்கி பார்க்கணும். நாங்கள் இப்போ யாழ்ப்பாணத்தின் சனத்தொகை 6 லட்சம்னா அது 6 ஆள் பெருக்கிறது, அவ்வளவுதான் இருக்குது. ஆனால் இந்த அவுட் பிரேக்குன்னு சொல்கிறது வந்து எப்படின்னு சொன்னால் ஒரு சாதாரணமாக மேனேஜ் பண்ணுற ஒரு லெவலை விட மூன்று விஷயம் இருக்குது, என்டெமிக், எபிடமிக், பெண்டமிக்னு சொல்லி. என்டெமிக்னா சாதாரணமாக அந்த நோய் இந்த சமூகத்தில் இருக்கும், அந்த எங்களோட ஹெல்த் சிஸ்டத்தை தாக்காத அளவில் இருக்கும். எபிடமிக்ன்றது ஒரு அவுட் பிரேக் மாதிரி, அதாவது ஹெல்த் சிஸ்டத்தால் நார்மல் ருட்டீன் சிஸ்டத்தால் மேனேஜ் பண்ண இல்லாத கட்டம். பெண்டமிக்ன்ற உலகம் ஃபுல்லாக பரவும், அது உங்களுக்கு தெரியும், கோவிட் வந்தது. இவர் ஒரு என்டமிக் டிசீஸ் தான் ஸ்ரீலங்காவில். ஆனால் அதே அந்த நான் சொன்னேனே குறைந்த அளவில் தான் அது வந்து கொண்டிருந்தது. ஆனால் இப்போ எங்களுக்கு இந்த நேச்சுரல் டிசாஸ்டருக்கு பிறகு இது கூட வருதுன்னு சொல்லுது. அதே நேரம் நான் சொல்லிட்டேனே அந்த கம்ப்ளிகேஷன் வந்த பிறகு ஃபெர்டாலிட்டி ரேட் வந்து 40% கம்ப்ளிகேஷன் வந்த பிறகு. அப்போ மிக மிக அவதானம், ரெண்டு நாள் காய்ச்சல்னா உடனே போகணும். இதில் வந்து முக்கியமாக அறிகுறிகளில் நான் நிறைய சொல்லிட்டேன். மயல்ஜியா கொஞ்சம் கூட இருக்குமென்று சொல்லிட்டேன் காய்ச்சலோட. அது தவிர இந்த குருதி பரிசோதனையில் டெங்கு அதுகளண்டா குருதி சிறுதட்டு வெண்குழியம் அதுகளெல்லாம் குறையும் சாதாரணமாக, அதாவது லீகோஃபீனியா த்ரோம்போசைட்டோபீனியான்னு சொல்லி. ஆனால் இதுக்கு பாக்டீரியா தானே, ஒரு பாக்டீரியா வந்தால் என்ன செய்வாங்க, உடம்பு சண்டை பிடிச்சி ஆன்டிபாடிகள் அதில் ஃபார்ம் பண்ணுறதால வெண்குழியத்தின் அளவு உண்மையாக கூடும். அதை விட சிஆர்பின்னு சொல்கிறது சீரம் ரியாக்டிவ் புரோட்டீன், அதாவது வந்து அவர் தான் அந்த கிருமிகளோட சண்டை பிடிக்க வைக்க அந்த அளவு வந்து கூடும். இது வந்து ஹையாக இருக்கும். அப்போ இதுகளை வச்சு அவர் டயக்னோசிஸ்க்கு போயினம் டாக்டர்ஸ். அதை விட முக்கியமாக அந்த ஈரலில் போயிடலாம் நான் தாக்குமென்று சொல்லிட்டு இருந்தானே, அதால் லிவர் என்சைம்ஸ் சொல்கிற அந்த ஏஎஸ்டி ஏஎல்டியும் வந்து எலிவேட் பண்ணுமென்று சொல்லினோம். அப்போ இதுதான் இப்போதைக்கு இருக்கிற நிலைமை. யாருமே பயப்பட தேவையில்லை, இலகுவாக கண்ட்ரோல் பண்ணக்கூடிய. யாழ்ப்பாணத்தில் மர்ம காய்ச்சலாம், யாழ்ப்பாணத்தில் கன பேர் இறக்கினமாம் என்ற பயம் பீதிகள் வர தேவையில்லை. இன்றைக்கு கவன லெவலில் நடைபெற்ற மீட்டிங்கில் எக்ஸ்பர்ட் கமிட்டி எடுக்கப்பட்ட முடிவு வந்து இதை வந்து leptospirosis, அதாவது எலிக்காய்ச்சல் என்று சொல்லி ரீட் பண்ணுவோம் என்று வைத்திய நிபுணர்கள் தீர்மானிச்சிருக்கிறார்கள். ஏனெண்டா அவர்களுடைய இந்த கிளினிக்கல் எக்ஸ்போசர் நாலேஜ் அதுகளை வச்சு இது வந்து அப்படி தீர்மானிக்கப்பட்டிருக்குது. ரெண்டாலும் இந்த leptospirosis வந்து ஒரு நோய்க்கு மூன்று விதமாக கன்ஃபார்ம் பண்ணலாம். அதாவது சஸ்பெக்ட் கேஸ் இருக்குது, ப்ரொபபிள் இருக்குது, இன்னொன்று கன்ஃபார்ம் இருக்குது. அப்போ நீங்கள் கேட்கலாம், சஸ்பெக்ட்னா பேர்லேயே கிடக்கு சந்தேகம், இப்போ ஒரு டெங்கா இருக்கலாம் என்று சொல்லி அப்படி எந்த விதமான இந்த அறிகுறிகளோட, நான் சொல்கிறது இந்த அறிகுறிகளோட இப்படியான ஊரில் இருந்து வந்தால் உடனே எடுக்கலாம். இப்போ எங்களோட ஊரையே இப்போ மிருசுவில்ல 100 பேருக்கு டெங்கு வருதுன்னு வைப்போம். எழுதுமட்டுவாழ்ல இருந்து ஒரு சீவன் காய்ச்சலோட போகுது. உடனே அந்த டாக்டர் பார்த்த உடனே அவருக்கு ஒரு நாலேஜ் இருக்கும், இந்த ஏரியாவிலேருந்து டெங்கு வந்திருக்கு, அப்போ இது டெங்குன்னு எடுக்கலாம். இது வந்து இந்த அறிகுறிகளோட, நான் சொல்கிறது இந்த அறிகுறிகளோட இப்படியான ஊரில் இருந்து வந்தால் உடனே எடுக்கலாம், லேப் ஃபைண்டிங்குக்கு போகாமல். கன்ஃபார்ம்ன்றது எந்த ஒரு நோய்க்குமே வந்து அது வந்து லெபோரட்டரி ஃபைண்டிங் தான். அதாவது கோவிட்னா PCR செய்து பார்க்க வேணும் எந்த நோய்க்குமே. இதுவும் வந்து சீரோலஜி டெஸ்ட் இருக்குது, அந்த கிருமியையே டிடெக்ட் பண்ணுறது இல்லை அதுக்குரிய ஆன்டிபாடியை டிடெக்ட் பண்ணுற டெஸ்ட் இருக்குது. அது மட்டும்தான் இதுக்கு கன்ஃபார்ம். அதாவது ப்ராபபிளி சஸ்பெக்ட் எல்லாம் லெப்டோஸ்பைரோசிஸுக்கு அவர்களுடைய கேஸ் டெஃபினிஷனின் படி வந்து இல்லை என்று தான் அந்த புத்தகத்தில் சொல்லப்பட்டிருக்குது. ஆனால் வைத்திய நிபுணர்கள் என்றுக்கு தானே அவர்கள் 1000 கேஸை பார்த்திருப்பார்கள். இப்படியான விஷயங்கள் அவர்கள் முடிவெடுத்திருக்கிறார்கள். இந்த மாதிரி இது இந்த மாதிரி பேட்டர்னுக்கு பிறகு இந்த மாதிரி ஒரு டிசீஸ் வருதுண்டா இது இதுதான் என்று சொல்லி. எனவே மக்கள் பயப்பட தேவையில்லை. இந்த மாதிரியான விஷயங்கள் இந்த கொறிப்பான்கள் கண்டாமினேட் ஆகின இந்த அவர்கள் இந்த யூரின் கண்டாமினேட் ஆகின இந்த தண்ணி தான் எங்களுக்கு பிரச்சனை. அதுவும் முக்கியமாக கன்சன்ட்ரேஷன் ஆன தண்ணி என்ன, கிணக்கு தண்ணியோ சொட்டு தண்ணியோண்டா சொட்டு தண்ணி. அப்போ இதுகளுக்குள்ள போக மிகவும் அவதானமாக இருந்தால் இந்த நோயிலிருந்து இலகுவாக பாதுகாப்பளிக்க முடியும் என்று தான் வைத்திய நிபுணர்கள் சொல்கிறார்கள். முக்கியமாக இதில் யார் யார் ரிஸ்க் குரூப் பண்ணா, அதாவது ஆபத்துக்கு உள்ளாகக்கூடிய வர்க்கத்தினர் யாருன்னு சொன்னால் முதலாவதாக விவசாயிகள் தான். விவசாயிகள், அடுத்து அந்த வெள்ள அனர்த்தம் ஏற்பட்ட இடத்தில் இருக்கிற பிரதேச மக்கள். அதை விட முக்கியமாக இந்த துப்புரவு பணிகளில் ஈடுபட்டிருப்பார்கள் தான் எங்களுடைய லேபர்ஸ், பிரதேச சபை, அதே மாதிரி இந்த கான்கள் துப்புரவாக்குறார்கள், அவர்களும் வந்து மிகவும் பிரதானமாக. எனவே உங்க அந்தந்த திணைக்களங்கள் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்க அவர்களுக்குரிய சேஃப்டி மெஷர்ஸ் நீங்கள் கொடுக்குறத, கம் பூட்ஸ், அதே மாதிரி ஒவ்வொரு ஒரு விடயங்கள், க்ளவ், அதே மாதிரி அவர்களுக்குரிய கூகுளும் கொடுத்தானே இல்லை, கண்ணுக்களாலையும் பறக்கலாம். சிலது ஆர்வ கோளாறுல தன்னை விட வேண்ட வேலை ஆறுன்னு இல்லையான்னு முறிஞ்சு முறிஞ்சு செய்யும். அவர்களுக்கும் அது தொற்று வரலாம். அதை விட ரத்தினக்கல் அகல்ற பணியாளர்கள், தோட்ட வேலைகளில் ஈடுபடுறாக்கள், ஏன்னா ரத்தினக்கல் அகல்ற இடங்களே இப்படியான அந்த சொட்டு தண்ணி நிற்கும், அதுக்கு போய் எலி யூரின் அடிச்சிடும், அப்புறம் அடுத்த நாள் போய் அதுக்கு கிண்டி கொண்டு வந்துட்டு கண்ணை கசக்கி விட்டால் விஷயம் முடிஞ்சுது. அப்போ இப்படியான ஆட்கள் ரிஸ்க் குரூப்னு சொல்லப்படுது. இவர்களும் மிக மிக அவதானமாக இருக்கிறது நல்லதுன்றதை நான் இந்த இடத்த பதிவு செய்கிறேன். இந்த காணொலி எல்லாருக்குமே பிரயோசனமாக இருந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். நடுக்கிழமை ஆன்மீகம், ஊர் புதினங்கள் அப்படி இப்படின்னு இல்லாமல் ஜஸ்ட் எங்களுடைய நாலேஜை நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இதில் அப்டேட் பண்ண வேண்டிய விஷயங்கள் இருந்தால் நீங்கள் கீழே கமெண்டில் சொல்லுங்கள். முக்கியமாக இந்த யாழ்ப்பாணத்தில் மர்ம காய்ச்சலாம் என்று சொல்லி பதட்டப்படுற ஆட்களுக்கு இத்தனை பேர் செத்ததுன்றது உண்மைதான். திருப்பம் சொல்கிறேன், யாழ்ப்பாணத்தில் 5 பேர், முல்லைத்தீவு மாவட்டத்தில் புதுக்குடியிருப்பில் ஒரு ஆள், அதுலேயும் யாழ்ப்பாணத்தில் 19 வயது ஒரு ஆள் இருக்குது. எனவே இதை விளையாட்டா எடுக்க வேண்டாம். இந்த காணொலியை ஏழுமான வரை மற்றவர்களுக்கு பகிர்ந்து அவர்களுக்கும் இந்த நாலேஜ் கிடைக்கிறதுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுவீங்களான்னு நான் நம்புகிறேன். இப்போ இந்த காணொலியிலிருந்து நான் விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.